ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Jaikanna. பாண்டவர்கள் எப்படி இருந்தாங்க? நமக்கு எல்லாருமே மகாபாரதம்ன்றது கர்ணன் இருந்ததோட துரியோதனன் இருந்ததோட அதோட தான் நமக்கு தெரியும். பாண்டவர்கள் எப்படி இருந்தாங்க, கிருஷ்ணர் எப்படி இருந்தாரு, அப்படி இறந்தாங்க அப்படின்றத நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மகாபாரத யுத்தம், குருஷேத்திர யுத்தம் முடிஞ்சு 36 வருஷங்கள் பாண்டவர்கள் வந்து அஸ்தினாபுரத்தை ஆட்சி பண்றாங்க. அப்படி ஆட்சி பண்ணிட்டு இருக்கும்போது காந்தாரியின் சாபத்தால கிருஷ்ணருடைய துவாரகை நகரம் முழுவதும் கடலுக்குள்ள போய் அவங்களே ஒருத்தவங்கள ஒருத்தர் அடிச்சுக்கிட்டு இறந்துடுறாங்க. அப்படி இறந்ததும் கிருஷ்ணர் வந்து இறந்துடுறாரு. இந்த கிருஷ்ணர் இறந்த செய்தியை வந்து பாண்டவர்களுக்கு சொல்லப்படுது. அப்படி பாண்டவர்களுக்கு சொன்னதும் அர்ஜுனன் வந்து இங்கிருந்து பாண்டவர்கள் எல்லாரும் அப்படியே ரொம்ப ஷாக் ஆயிட்டாங்க. கண்ணனுக்கே இந்த மாதிரி நிலைமையா அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுனன் வந்து அங்க இருக்கிற மீதி இருக்கிற மிச்சம் இருக்கிற மக்களையும் பெண்களையும் குழந்தைங்களையும் கூப்பிட்டு வரல சொல்லிட்டு அர்ஜுனன் மட்டும் இங்கிருந்து போறாரு. இங்கிருந்து போய் அங்க இருந்த மிச்சம் இருந்த பெண்கள் குழந்தைகள் எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு வரும்போது நடுவழியில அங்கிருந்து துவாரகையில இருந்து வரும்போது நடுவழியில காட்டுல வந்து ஒரு வழிப்பறி திருடர்கள் வந்து அர்ஜுனன் இன்க்ளூடிங் கூட இருந்த கேர்ள்ஸ் பெண்கள்கிட்ட எல்லாத்துக்குமே அந்த நகைகள் எல்லாத்தையுமே நகை எல்லாத்தையுமே திருட பறிச்சுட்டு போறாங்க. அப்படி பறிச்சுட்டு போகும்போது அர்ஜுனன் வந்து அந்த காண்டிபத்தை, அவருடைய காண்டிபத்தை வில்லு எடுக்கிறாரு, காண்டிபத்தை எடுக்கிறாரு. அப்படி ஆனா அந்த காண்டிபத்தை அவரோட தூக்க முடியல. ரொம்ப ட்ரை பண்றாரு, ஒண்ணுமே தூக்கவே முடியல. குருஷேத்திர யுத்தத்துல பீஷ்மர், துரோணர், கர்ணன் அப்படின்னு மாபெரும் வீரர்களை கூட சாதாரணமா சர்வசாதாரணமா சண்டை போட்ட அர்ஜுனனால இன்னைக்கு வந்து ஒரு சாதாரண வழி கொள்ளையர்கள் கிட்ட இருந்து அவங்களுடைய நாட்டின் பெண்கள் இந்த தங்க நகைகளையும் நகைகள் ஜுவல்ஸ் எல்லாமே அதை கூட அவரால் காப்பாத்திக்க முடியல. இது என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி அதிர்ச்சி அடைஞ்சிடறான். அப்புறம் வந்து அவங்க நகையெல்லாம் எடுத்துட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து கண்ணன் வந்து இது யுதிஷ்ட தர்மர்கிட்ட வந்து அர்ஜுன் வராரு. அர்ஜுன் வந்து இது போல நான் வழியில வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, இந்த என்னால வந்து காண்டிபத்தே தூக்க முடியல அப்படின்னு ஒண்ணு. அப்போ வந்து யுதிஷ்டர் சொல்றாரு, அர்ஜுனா இப்பயே உனக்கு தெரியலையா, கண்ணனே பரமாத்மாவான கண்ணனே இறந்துட்டாரு, கண்ணனே போயிட்டாருன்னா அதுக்கப்புறம் நமக்குன்னு கொடுக்கப்பட்ட வேலைகளும் முடிஞ்சிடுச்சு, நாம வந்து இங்க இருந்து பூமியில இருந்து கிளம்புறதான், கிளம்ப வேண்டிய நேரம் வந்துடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. அபிமன்யோட பையனுக்கு பரிஷித் அவருக்கு வந்து ராஜ்யம் பட்டாபிஷேகம் பண்ணி அஸ்தினாபுரத்தின் அரசனா முடிசூட்டிட்டு இவங்க எல்லாருமே இமயமலை நோக்கி எல்லா பக்கமும் அவங்க ஆண்ட நாட்டு எல்லாத்தையும் அப்படியே சுத்தி பார்த்துட்டு, எல்லாருமே வயசாயிடுச்சு, நாட்டு எல்லாத்தையுமே பார்த்துட்டு மறுபடியும் நம்ம வந்து இமயமலையை நோக்கி போய் மேருமலையை நோக்கி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இமயமலை போறாங்க. இமயமலையிலேருந்து மேருமலை போகணும். அப்படி மேருமலைக்கு உடம்போ இமயமலையிலேருந்து மேருமலை போயிட்டு மேருமலையோட உச்சத்துல உச்சிக்கு போனா அந்த உச்சியிலிருந்து சொர்க்கத்துக்கு நேரா அந்த இருக்கிற உடம்போட இந்த பாடியோடய சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்ற ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால நாம வந்து அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. போகும்போது மோட்சத்தை நோக்கி பயணம் பண்றாங்க. அப்படி போகும்போது மேருமலை யாத்திரையில வந்து யாருமே போகும்போது திரும்பி வந்து பின்னால திரும்பி பார்க்க கூடாது. என்ன நடந்தாலும் பின்னால இடிஞ்சு மொத்தமும் விழுந்தா கூட திரும்பி பார்க்க கூடாது. நேரா பல நாள் பயணம் பண்றாங்க. பல மாதங்கள் பல நாட்கள்னு இமயமலை கடந்து மேருமலை நோக்கி பயணம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படி பயணம் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் திரௌபதி வந்து மயங்கி விழுந்து இறந்து போயிடுறாங்க. அப்படி இறந்து போனோடனே பீமன் கேட்கிறாரு, இந்த பயணத்துல திரௌபதியால ஏன் வர முடியல, அது ஃபர்ஸ்ட் ஆளாவே இறந்துடுறாங்க அப்படின்னு சொன்னோடனே பீமன் வந்து யுதிஷ்டிரங்கிட்ட கேட்கிறாரு. அப்போ யுதிஷ்டிரன் வந்து சொல்றாரு, திரௌபதி வந்து அஞ்சு கணவர்களுக்கும் சமமான அன்பையும் சமமான பாசத்தையும் கொடுக்கணும். ஆனா திரௌபதி வந்து அர்ஜுனன் மேல மட்டும் ரொம்ப பாசத்தையும் அளவற்ற அன்பையும் வச்சிருந்த அந்த அன்பையும் ஒருத்தவங்க மேல மட்டும் அந்த லவ் எல்லாம் வச்சிருந்ததால அதனாலதான் அந்த பயணத்தை திரௌபதியால தொடர முடியல அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காமலே போயிட்டே இருக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல சகாதேவன் ஒவ்வொரு அப்படியே கொஞ்சம் நடக்கும்போது சகாதேவனும் மயங்கி விழுந்து இறந்துறாரு. சகாதேவன் கீழே மயங்கி விழுந்து இறந்ததும் பீமன் கேக்குறாரு, இது போல சகாதேவனால ஏன் இந்த பயணத்தை தொடர முடியல, என்ன ஆயிடுச்சு சகாதாரு அப்படின்னு இறந்தான் அப்படின்னு கேட்கணுன்னு யுதிஷ்டர் சொல்றாரு, சகாதேவன் வந்து முக்காலும் உணர்ந்த ஞானி, இப்போ சாஸ்திரத்துல சகாதேவனை அடிச்சுக்க ஆள் இல்லை அப்படின்ற அந்த கர்வம் வந்து சகாதேவனுக்கு உச்சத்துல தலையில இருந்தது. அந்த கர்வம் தான் இந்த யாத்திரையை தொடர முடியாம பண்ணது. அந்த கர்வத்தாலதான் சகாதேவன் இறந்தான் அப்படின்னு சொல்லிட்டு தர்மர் வந்து இதை திரும்பி பார்க்காம அப்படி சொல்லிட்டு போய்கிட்டே இருக்கு. அடுத்தது நகுலன் வந்து அப்படியே அடுத்தது அப்படியே மயங்கி உயிர்ந்து இறந்துடுறாரு. அப்படி நகுல உயிர்ந்து இறந்ததும் பீமன் கேட்கிறாரு, இது போல நகுல இறந்து போகிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டோன்னே யுதிஷ்டிரன் அப்பயும் திரும்பி பார்க்காமலே சொல்றாரு, நகுலனுக்கு வந்து நகுல் வந்து ரொம்ப பேரழகன், அழகின் உச்சம், ஆண் அழகுன்னு சொல்லுவாங்கல்ல அது போல தனக்கு இணையான ஒரு அழகன் இந்த உலகத்திலே இல்லை அப்படின்ற ஒரு கர்வம் வந்து நகுலன் இருந்தது. அந்த கர்வத்தால தான் நகுலனால இந்த பயணத்தை தொடர முடியல, அதனாலதான் நகுலன் வந்து இந்த பயணத்துல இறந்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்காம சொல்லிட்டு அவர் மட்டும் போயிட்டே இருக்கு. அடுத்த கொஞ்ச நேரத்துல வந்து அர்ஜுனனும் மயங்கி வந்து இறந்துடுறாரு. அர்ஜுனன் இறந்த உடனே பீம மறுபடியும் கேட்கறாரு, அண்ணா இது போல அர்ஜுனனே நம்ம ஆறுயிர் தம்பி அர்ஜுனனே இறந்துட்டாரு, அப்படி அர்ஜுனன் இறந்தது வந்து அர்ஜுனன் எதனால இறந்தான் அப்படின்னு கேட்கும்போது அப்போ வந்து சொல்றாரு, அர்ஜுனன் வந்து வில்லாற்றலை தனக்கு மிஞ்சிய ஒரு தான் தான் பெஸ்ட், நான் தனக்கு பிறகுதான் எல்லாம், தனக்கான ஒரு வீரன் இல்லை, வில்வித்தையில் என்னை மிஞ்சிய ஒருத்தவன் இல்லை அப்படின்ற ஒரு கர்வம் வந்து அர்ஜுனனோட தலையில இருந்தது. அந்த கர்வத்தினோட முடிவால் தான், அவ்வளோ கர்வம் இருந்தால்தான் இந்த பயணத்தை வந்து அர்ஜுனால தொடர முடியல அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து கொஞ்ச தூரம் நடக்கிறாங்க. அப்படி நடந்துட்டே இருக்கும்போது பீமனுக்கு வந்து அப்படியே தலை சுத்துது, மயக்கம் வருது. அப்போ வந்து பீமன் கேட்கிறாரு, ஆனா ஏன் நான் என்னால இந்த பயணத்தை தொடர முடியல, இது ஏன், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு சொன்னோடனே, பீமா நீ உடல் வலிமையில் மிகவும் உடல் வலிமையில் உனக்கு மிஞ்சி ஆள் இல்லை அப்படின்ற ஒரு கர்வம் வந்து உனக்கு தலையில உச்சத்துல இருந்தது, அந்த கர்வத்தாலதான் உன்னால இந்த பயணத்தை தொடர முடியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவ்வளோ இத்தனை பேர் இறந்தாலும் இதை சொல்லிட்டே இருக்கும்போது வந்து பீம மயங்கி வந்து கீழே இறந்துடுறாரா. கூட வந்து இந்த தர்மம் அந்த யாத்திரை தொடங்கும் போது கூட வந்து இவங்க கூட வந்து ஒரு நாய் வருது. ஆரம்பத்துல இருந்து அஸ்தினாபுரம் கிளம்புறதுல இருந்து இந்த கடைசி வரைக்குமே ஒரு நாய் வந்து இவங்க 5 பேர் கூடயே வருது. இத்தனை பேர் தான் பொண்டாட்டி 4 தம்பிங்க இவங்க எல்லாமே இறந்தா கூட திரும்பி பார்க்காம யுதிஷ்ட மாட்டும் அவர் மாட்டும் நடந்து போயிட்டே இருக்கிறாரு. அவர் யுதிஷ்ட மட்டும்தான் மேருமலையின் உச்சியில போய் நிக்கிறாரு. அப்படி நின்ன உடனே அங்க வந்து தக தக தகன்னு அவ்வளோ பிரைட்டா அப்படியே வெளிச்சம் வந்து மின்னுது, அவ்வளோ பிரைட்டான ஒரு ஒளி தெரியுது. அங்க வந்து ஒரு ரதம், தங்க ரதம் வந்து ஒரு ரதம் வருது. அதுல இந்திரன் வராரு. இந்திரன் வந்து இது போல நீ தான் இந்த இதுல இது பண்ண, நீ மட்டும்தான், உனக்கு மட்டும்தான் அந்த அருகதை இருக்குது, அந்த தகுதி இருக்குது, நீ வந்து நேரா சொர்க்கத்துக்கு போகலாம், இதே உடம்போடயே போகலாம் அப்படின்னு சொன்னோடனே சரின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன வேண்டுகோள் அப்படின்னாங்க. என்ன அப்படின்னு கேட்டோடனே, என்னோட இந்த நான் வளர்த்த இந்த நாயும் எங்க கூடயே பயணம் பண்ணி இது வரைக்கும் வந்திருக்கு, இந்த நாயும் எங்க கூட வரணும், என் கூட வந்து சொர்க்கத்துக்கு வரணும் அப்படின்னு உடனே, இல்ல அவங்கவுங்க வந்து அவங்கவுங்களுக்குன்னு ஒரு காலகட்டம் இருக்குது, விதி முடியணும், விதி முடிஞ்சாதான் அவங்க சொர்க்கமா நரகமான்றது முடிவாகும். இப்ப அந்த நாய்க்கு வந்து இன்னும் விதி முடியல அப்படின்னு சொன்னோடனே, இல்ல அப்படி இல்லைன்னா என்னாலையும் வந்து இந்த சொர்க்கத்துக்கு வர முடியாது அப்படின்னு உடனே, சரி அதுக்கப்புறம் வந்து தர்ம அந்த நாய் உருவுல இருந்த யமன் வந்து அப்படியே இது பண்றாரு. நான் வந்து உன்னை, யமன் வந்து யுதிஷ்டனுடைய அப்பா, நீ உன்னை வந்து சோதிக்கிறதுக்கு தான் இது போல வந்து உன் கூட வந்தேன். உண்மையிலே நீ மாபெரும் புத்திமான், அந்த ஞானி, அது போல சொல்லுவாங்கல்ல, நீ தான் சர்வமும் கடந்த ஒரு உத்தமன், அது போல அப்படி சொல்றாரு. அதுக்கப்புறம் அது இவங்க எல்லாருமே இருந்தாலும் என்னோட தம்பிங்க எல்லாமே கூட வந்தாங்க. அவங்கள வந்து விட்டுட்டு வரதுக்கு இந்த பயணத்துல தான் அவங்க வந்தாங்க, இருந்தாலும் அவங்கள விட்டுட்டு வரதுக்கு மனசு இல்லை அப்படின்னு சொன்னோடனே, நீ வந்து கண்டிப்பா சொர்க்கத்துல உன் தம்பிங்க 5 பேரையும் உன் ஒய்ஃப் உன்னோட சொந்தக்காரங்க எல்லாத்தையுமே நீங்க பாப்ப, அதனால நீ வா சொர்க்கத்துக்கு வான்னு சொன்னோடனே இந்த நான் தர்மன், இந்திரன் அண்ட் யமன் இவங்க 3 பேருமே சொர்க்கத்துக்கு போறாங்க. சொர்க்கத்துக்கு போனோடனே அங்க புடைசூழ அந்த என்னது மலர்கள் தூவி மாலை மலர்கள் அப்படியே பயங்கரமா ஒருத்தவங்களை சுத்தி நின்றுட்டு பூஜை பண்றாங்க, வேதங்கள் ஊதி பூஜை பண்றாங்க. அப்படி யாரா இருக்கும் சொல்லிட்டு தர்மனுக்கு வந்து ரொம்ப, யுதிஷ்டனுக்கு வந்து ரொம்ப கியூரியாசிட்டி ஆகுது, யாரா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் கொஞ்சம் விலகிட்டு பார்த்தா அங்க வந்து நம்பால துரியோதனன் இருக்கிறாரு. அப்படியே பார்த்தோம்னா பத்திக்கிட்டு வந்துடுச்சு. துரியோதனன் எம்மா பெரிய கொடுமைக்காரன், இந்த எங்களுடைய தம்பி அண்ணன் ஒய்ஃப்னு கூட பார்க்காம பங்காளி ஒய்ஃப் அவங்க அதை எங்களுடைய ஒய்ஃப்னு கூட பார்க்காம தொடையில வந்து உட்காரன்னு சொன்னவங்க எங்களுக்கு வந்து இவ்வளோ கெடுதல் பண்ணவன் இவன் எப்படி இங்க சொர்க்கத்துல இருக்கலாம் அப்படின்னு சொன்னோடனே இந்திரன் வந்து சொல்றாரு, பீமனுக்கு இது துரியோதனனுக்கு வந்து பலராமர் வந்து நீ வந்து சொர்க்கத்தை அடைவ, நீ வந்து கதாயுதத்துல கரெக்டா யுத்தம் பண்ணதால நீ வந்து சொர்க்கத்துக்கு போவ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து வரம் கொடுத்தாரு. பலராமனுடைய வரத்தால துரியோதனன் வந்து இங்க சொர்க்கத்துல இருக்க. அதே போல துரியோதனன் பண்ண ஒட்டுமொத்த தப்புக்கும் அந்த கொடுமைகளுக்கும் அந்த 18 நாள் யுத்தத்திலே இங்க நரகத்துல பட வேண்டிய அவஸ்தையும் வேதனையும் அவங்க வந்து அந்த 18 நாள் யுத்தத்திலே பட்டுட்டான் அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் வந்து என்னுடைய தம்பிகளை அங்க வந்து தேடி தேடி பார்க்கறான், காணவே காணாம். அதுக்கப்புறம் என்னுடைய தம்பிகள் எங்க அவன் இந்திரன் கிட்ட கேட்டோடனே ஒரு தேவதூதர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க போல பாண்டவர்கள் இருக்கிற இடத்துக்கு வந்து யுதிஷ்டிரனை கூப்பிட்டு போனோடனே கொஞ்சம் தூரம் போக அங்க வந்து அவ்வளோ அழகா எல்லாம் சொர்க்கம்னும் போது அவ்வளோ அழகா ஜம்முன்னு அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருந்தது. ஆனா கொஞ்சம் தூரம் அப்படியே போக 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 அங்க இருந்து அப்படியே எப்படி சொல்றது, அந்த நரகம் அவ்வளோ பயங்கரமா ரொம்ப அது மனுஷ உடம்பு பிச்சு கிச்சு அவ்வளோ அப்படியே உங்களால எவ்வளோ தர இமேஜின் பண்ண முடியுமோ, மூக்கே இல்லாத பிராணி கூட அந்த செத்து.
அந்த நாத்தத்தால செத்து போற அளவுக்கு அவ்வளோ நாத்தம் அடிக்குது. உங்க தரையில கை காலெல்லாம் கிடக்குது, முடியெல்லாம் கிடக்குது. அப்படியே பயங்கரமான அந்த கோர முகம்னு சொல்லுவாங்கல்ல, அவ்வளோ பயங்கரமா அவ்வளோ இருட்டா இருக்கு. அங்க போன உடனே அங்க ஒரு இடத்துல போய் நின்னுட்டாங்க. என்னன்னு கேட்டோடனே, உங்க தம்பிங்க எங்க தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு, இங்க என்னுடைய தம்பிங்க இந்த மாதிரி இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு சுத்தி சுத்தி பார்க்குற தர்மனுக்கு வந்து தெரியல. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு கொஞ்ச நேரத்துல பார்த்தோன்னே அதுக்கப்புறம் வந்து காணாமேன்னு சொல்லிட்டு இப்படி சரி திரும்ப போகலாம் அப்படின்னு சொன்னோடனே, அண்ணா அங்க இருந்து போயிடாதீங்க அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட தம்பிங்களோட குரல் வந்து ஒட்டு மொத்தமா வந்து குரல் எல்லாரோடைய குரலுமே கேட்குது. அதுக்கப்புறம் என்னன்னொடனே இங்க வந்து ரொம்ப எங்களோட ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது, அந்த அளவுக்கு அவ்வளோ பயங்கரமான நாத்தம் அடிக்குது, எங்களால ஒரு அவ்வளோ உடம்பெல்லாம் எரியுது, அந்த அளவுக்கு இருக்குது. நீங்க வந்து ஒரு புனித ஆத்மா, நீங்க இங்க வந்த பிறகு எங்களுக்கு வந்து ஒரு நல்ல மனமும் வருது, ஒரு நல்ல ஃபீல் வருது, ஒரு அந்த குட் வைப்ரேஷன் அது போல நல்ல இதா இருக்கு அப்படின்னு சொன்னோடனே, என்ன எல்லா பாவமும் செஞ்ச துரியோதனன் அங்க சொர்க்கத்துல எந்த பாவமும் செய்யாத என்னுடைய தம்பிங்க என்னுடைய ஒய்ஃப் எல்லாமே இங்க இருக்கணுமா, நரகத்துல இருக்கணுமா அப்படின்னு சொன்னோடனே அப்போ வந்து யமன் வராரு. யமன் வந்து இது போல யுதிஷ்டா, மனுஷனா பிறந்த எல்லாருமே நல்லதும் செய்வாங்க கெட்டதும் செய்வாங்க. கடவுளால கூட நல்லது மட்டுமே செய்ய முடியாது, கெட்டது மட்டுமே செய்ய முடியாது. அப்படி இருக்க உன்னுடைய தம்பிகள் செஞ்ச நல்லது கெட்டது அதனால அந்த அவங்களுடைய கர்மாக்களால இங்க வந்து நரகத்துல இருந்தாங்க. இனிமே நீங்க எல்லாருமே சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொர்க்கத்துக்கு போறாங்க. சொர்க்கத்துக்கு போய் அப்போ அங்க சொர்க்கத்துக்கு போனாலும் இவ்வளோ பாவம் செஞ்ச இவ்வளோ கெடுதல் பண்ண துரியோதனை மட்டும் இங்க இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே இந்திரன் வந்து கேட்கிறாரு, நீ வந்து இன்னுமே மனித உடம்புல இருக்கிற, மனித உடம்புல இருக்கிறதால தான் உனக்கு அந்த பாசம் கோபம் குரோதம் உன்னை அப்ப பண்ண வச்சு செஞ்சது எல்லாமே உனக்கு இப்ப ஞாபகம் வருது. நீ வந்து இந்த மனித உடல்ல இருந்து தேவர் அந்த உடம்பு அது போல வா அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறம் இந்த மனித உடல் யுதிஷ்டிரனோட அந்த உடம்பு விட்டுட்டு தேவர்களுடைய ஆகி அவங்க வந்து அந்த மோட்சத்தை நோக்கி மோட்சம் அடைகிறாங்க. ஏதோ முடிஞ்ச அளவுக்கு கரெக்டாக பேசியிருப்பேன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய வீடியோ பிடிச்சா like and subscribe and comment பண்ணுங்கள். வேறு ஏன்னா நான் டாபிக் பேசணும்.